அல்லாஹ்வின் கருணையினாலும் இயேசுவின் கருணையினாலும் சிவசக்தியின் கருணையினாலும் பேசத் தொடங்குகின்றேன். யோகம் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் ஆத்மயோகி அமர்நாத்தின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் எண்கணிதத்தில் 5ஆம் தேதியில் பிறந்த புதன் ஆதிக்கர்களை பற்றி பேச இருக்கிறோம். அவர்களுடைய பொது பலன்களை இதில் தெரிந்து கொள்ளலாம். 5, 14, 23 இந்த தேதியில் பிறக்கக்கூடிய அன்பர்கள் புதன் ஆதிக்கத்தில் பிறக்கிறார். புதன் என்றாலே பஞ்சபூதங்களில் அது காற்று. காற்றினுடைய தன்மைகள் இடத்துக்கு தகுந்த போல் மாறும். அது சூறாவளியாக இருக்கும், தென்றலாக இருக்கும், வாடை காற்றாக இருக்கும். காற்றில் எத்தனையோ விதங்கள் உண்டு. அதுபோல் அந்த புதனுடைய தன்மை, அந்த புதன் கிரகத்தினுடைய மகாவிஷ்ணுனுடைய சக்தி புதனிடம் இருக்கிறது. இடத்துக்கு தகுந்தது போல் பேசுவது, சமயோகிய புத்தி, போட்டு வாங்கிறது என்ன சொல்கிறாங்களே அந்த மாதிரியான விஷயங்கள், கமிஷன், கான்ட்ராக்ட், இரண்டு ஒரு வியாபாரத்தை முடித்து வைக்கக்கூடிய புத்தி சாதுத்தியங்கள், தூதர்கள், தரகர்கள், இப்படி ஒரு விஷயத்தை வெற்றியடை செய்வதற்கு தேவையான கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறைகளில், கமிஷன் சார்ந்த துறைகளில், பேங்க், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள், ராக்கெட் தொழில்நுட்பம், இப்படி புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட விஞ்ஞானங்கள் அனைத்திலுமே புதனாதிக்கர்கள் பிரசித்தமாக இருப்பார்கள். நடிப்பு துறையிலும் இவர்களை காணலாம். சினிமாவும் இவர்களுக்கு ஒத்து வரும். அதனால் முழுக்க முழுக்க அவர்கள் வெற்றி முழுமையாக அடைவது வியாபாரத்தில் தான். வியாபாரம் செய்வதற்கென்றே பிறந்தவர்கள். இடத்திற்கு தகுந்தாற் போல் பேசி எவ்வளோ அவர்களுக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டாலும் கலங்க மாட்டார்கள். நான் இருக்கிறேன், என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை இயற்கையாகவே அவர்களிடத்தில் உண்டு. அதனால் புதன் ஆதிக்கத்தில் பிறக்கக்கூடியவர்களை பார்த்த மாத்திரத்திலே நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் கண்கள் ஒரு ரோஜா மலர்களைப் போல் இருக்கும், துரு துரு என்று இருப்பார்கள். அவர்கள் முகத்தை பார்த்த உடனே அவர்கள் கண்களை பார்த்தாவே தெரிந்துவிடும். அவர்கள் மோகன சக்தி அதிகம். அவர்களை சுற்றி எப்பொழுதும் ஆண்களாக இருந்தால் பெண் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆண்களாக இருந்தால் இருபாலர்களிலும் நண்பர்கள் அதிகமாக அவர்கள் இருப்பார்கள். அதனால் அதில் நல்ல நண்பர்களை எடுத்துக்கொண்டு தீய நண்பர்களிடத்திலே ஜாக்கிரதையாக இருந்தால் வாழ்க்கை வளம் பெறும். இல்லை என்றால் அவர்கள் மூலமாகவே அதிக நண்பர்கள் இருப்பதும் தவறு, நண்பர்களே இல்லாமல் இருப்பதும் தவறு என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அதனால் புதன் என்றாலும் மோகன சக்தி, ஆக்கரணா சக்தி உங்களிடத்தில் இருக்கும். உங்களுடைய இந்த அறிவு எதையும் மாற்றத்துக்குரியது. உங்களுக்கு இந்த உலகமே எல்லோரையும் பார்த்தால் அறிவு குறைவானவர்களைப் போலவே தெரியும். உங்கள் அளவுக்கு வேகம் யாராலையும் கொடுக்க இயலாது. உங்களுடைய தோல்வி காரணம் பிறர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் மென்மையாக செயல்படுவது, முயற்சி இல்லாமல் இருப்பது, நமக்கு தகுந்த ஒரு முயற்சியாளர்கள் இல்லை என்பதை நீங்கள் அடிக்கடி வருத்தப்படுவீர்கள். வெகு சீக்கிரமாக பெரும் செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் வரும். அப்படிப்பட்ட தொழில்களை நாடும். உடல் உழைப்பின் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய தொழில்களை வெறுப்பார்கள்.
மூளை உழைப்பின் மூலமாக பெரும் செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்ற தொழில்களை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த தொழில் அவர்கள் வெற்றியும் அடைவார்கள். அதற்கான அறிவு, ஆற்றல், மக்கள் தொடர்பு அனைத்துமே இருக்கும். அதையெல்லாம் நன்மைக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதேபோல் இந்த ஐந்தாம் ஆதிக்கத்திலும் இரண்டாம் ஆதிக்கத்தில் பிறப்பவர்களை, குழந்தைகளை மிகவும் ஜாக்கிரதையாக வளர்க்க வேண்டும். அவர்கள் கற்பூர புத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தி நிலையை உருக்கும். புத்திக்கு அதிபதி புதன். ஒரு தவறான நடவடிக்கை ஒருவரிடத்தில் இருக்கிற தப்பான பழக்க வழக்கங்கள் ஒருவரிடம் இருக்கிறது. அவர் சொந்தக்காரர்களாக இருக்கலாம், அவர் நண்பர்களாக இருக்கலாம். அவரிடத்தில் ஒரு 2 வயது குழந்தை தானே, 3 வயது குழந்தை தானே, 5 வயது குழந்தை தானே என்று நீங்கள் விடக்கூடாது. அப்படி விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த பழக்கங்களை எல்லாம், அந்த தீய பழக்கங்களை கிரகித்து கொண்டு அந்த தீய பழக்கங்கள் உயர்நிலைக்கு சென்று விடுவார்கள். இவர்கள் நல்லவர்களாக இருந்தால் இவர்களைப் போல் நல்லவர்களும் இல்லை, இவர்கள் தீயவர்களாக இருந்தால் டானுக்கு டானாக மாறிவிடுவார்கள். அதனால் எதையுமே மிகைப்படுத்தி காட்டுவதுதான் புதன், காற்றினுடைய சக்தி. அதனால் இந்த 5, 14, 23ஆம் தேதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் 17 வயது வரை எதை கற்றுக்கொள்கிறார்களோ அதுதான் இறுதி வரையில் இருக்கும் என்பதை பெற்றோர்கள் புரிந்து அதற்கு தகுந்த போன்ற கல்விகளையும் அதற்குரிய பண்பாடையும் தர்மத்தையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது உங்களுடைய கடமையாகும். குறைந்தபட்சம் தவறான அவர்கள் முன்னாடி சண்டையாவது போடாமல் இருக்க வேண்டும். தவறான வார்த்தைகளையாவது அதையே அப்படி திருப்பி பேசுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு குணம், கற்பூர புத்தி அவர்களுக்கு. அதனால் புதன் ஆதிக்கத்தில் பிறப்பவர்கள் சதா எப்பொழுதும் ஒரு திட்டத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் தூங்கினாலும் தூங்கும் போது கூட மூளை தூங்காது. தூக்கம் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நரம்பு சம்பந்தமான வியாதிகள் வராமல் பார்த்து கொள்வது சிறப்பாக இருக்கும். தூக்கம் மட்டும் உங்களுக்கு கெட்டுவிட்டால் எல்லா விதமான நோய்களும் உடம்பில் வர ஆரம்பித்துவிடும், உடல் ரீதியான பாதிப்பில். அதனால் எண்ணெய் ஸ்நானம் செய்வது மிகவும் நன்மை தரும். ஏன்னா மூளை சதா வேலை செய்து கொண்டே இருப்பதனால் சிரசில் தலையில் சூடு ஏற்பட்டு அதனால் முடி கொட்டுதல், ஞாபக மறதி, தலைவலி போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் அதற்கு நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து குளிப்பதில் உங்கள் உடல் நலம் நன்றாக இருக்கும். அதேபோல் நீங்கள் வெற்றியடைவதற்கென்றே பிறக்கக்கூடியவர்கள் வியாபாரம் செய்வது எப்படி என்பது உங்களிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் முடிந்தவர்கள் நீங்கள் வேலைக்கு செல்லாதீர்கள். வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கூட்டெண் 1, 3, 4 வந்தால் நீங்கள் வேலைக்கு செய்யலாம். அப்படி உங்களுடைய கூட்டு எண்ணில் 1 4 3 இல்லை என்று சொன்னால் தயவுசெய்து வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஒத்து வராது. அதனால் சுய தொழிலை செய்யுங்கள், சுயமாக முடிவெடுங்கள். கமிஷன், கான்ட்ராக்ட், ஏஜென்ட் போன்ற துறைகளில் இன்னைக்கு மாபெரும் வெற்றியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் புதனாதிக்கர்கள் தான். புதன் என்பது பிறருக்கு யோசனை சொல்லுதல், கம்யூனிகேட், மக்கள் தொடர்பு, திருமண நிலையங்கள், கமிஷன், ஏஜென்ட் போன்ற முதலீடு போடாமலேயே தன்னுடைய அறிவை பயன்படுத்தி இன்னைக்கு மாபெரும் வளர்ச்சி அடைந்தவர்களெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அதனால் அந்த துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பொழுது வெற்றி ஏற்படும்.
தேர்ந்தெடுப்பது முக்கியமல்ல, உங்களுக்கு மனமாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தொழிலை மாற்றலாம் என்ற எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். தொழிலை மாற்றக்கூடாது. அந்த துறையில் என்னென்ன செய்யலாம் என்பதை தான். ஒரு ஹோட்டல் கூட வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் அந்த ஹோட்டலில் இன்னும் என்னென்ன செய்யலாம். இப்போ நம்ம சைவம் போட்டு கொண்டிருக்கிறோம், அசைவம் போடலாமா, ஒரு சூப்பு போடலாமா, இப்படி மாற்றலாமே தவிர அந்த துறையை ஹோட்டல் கடையை விட்டுட்டு நீங்கள் போய் மருந்து கடை வைக்கக்கூடாது. அப்படி போனால் உங்களுக்கு பின்னடைவுகள் ஏற்பட்டுவிடும். வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி அடைய நீங்கள் தொழிலில் மாற்றத்தை உட்பிரிவுகளில் மாற்றலாமே தவிர அந்த துறையை மாற்றக்கூடாது. இந்த புதன் என்பது முழுக்க முழுக்க அறிவு சார்ந்த கிரகமாக இருப்பதனால அறிவு சார்ந்த புத்தகங்கள் அச்சிடுதல், உங்களுடைய அறிவை பிறருக்கு போதித்தல், எல்லா விதமான வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டில் சென்று வேலை பார்ப்பது, இந்த மாதிரியான துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். நீங்கள் எங்கு வேலைக்கு சென்றாலும் அந்த வேலையினுடைய சக்தியை முதலாளி அனுபவிப்பார். அதை புரிந்து கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு நீங்கள் சுயமாக செயல்படுகிற பொழுது, சுயதொழில் செய்கிற பொழுது மாபெரும் வெற்றியாளர்களும் வளர்ச்சி அடைந்தவர்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதனால் உங்களுக்கு சக்தி புத்தி அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஈஸ்வர சித்தம் என்று ஒன்று உண்டு. உங்கள் மனதுக்குள்ளே தோன்றும். நீங்கள் ஒரு பஸ்ஸில் போகும்போது கூட ஒரு ஊருக்கு டிக்கெட் எடுத்துவிட்டு முன்னாடி ஊரில் இறங்க சொல்லும். உங்கள் மனம் சொல்லுவதை செய்யுங்கள். உங்கள் மனம் சொன்னதை செய்தால் பிறகு நாம் ஏன் செய்தோம் என்பது உங்களுக்கு புரிந்துவிடும். அந்த வண்டி எங்கேயாவது விபத்தாக வேண்டியது இருந்தால் உங்களை இறக்கி விட்டுவிடும். அப்படிப்பட்ட சக்திகள்லாம் உங்களுக்கு உண்டு. காரில் செல்பவர்கள் இருந்தால் பாதையை மாற்றுவார்கள், மாற்ற வேண்டும் என்று தோன்றும். இங்கே ஒரு நண்பர் இருக்கிறார், அவரை பார்த்து விட்டு செல்லலாம் என்று திட்டத்தை மாற்றும். உங்கள் மனதுக்கே அந்த சக்தி உண்டு. அதனால் மனம் என்ன சொல்லுகிறதோ அதை துணிந்து செய்யுங்கள். பிறகு நாம் ஏன் செய்தோம் என்பது அது தெரிந்துவிடும். அதனால் எதையுமே ஒரு புதுமை விரும்பிகள், புதுமை பித்தர்கள் என்றவர்களை சொல்லலாம். இவர்களுடைய பழகிறோம், இவர்களை திருமணம் செய்து கொள்பவர்கள் தான் இவர்களை பற்றி ரொம்பவும் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இன்று பிடிப்பது நாளைக்கு பிடிக்காது. இது பிரச்சனை தானே. இன்றைக்கு ஒரு கத்திரிக்காய் குழம்பை வைக்கிறீர்கள் என்று சொன்னால் நாளைக்கு அதே குழம்பை அவர்கள் வைத்தால் நேற்று நன்றாக இருக்கிறது என்று சொல்லுவார். ஆனால் அதே குழம்பை மீண்டும் வைத்தால் இது எனக்கு பிடிக்கவில்லை என்பது. நேற்று சொன்னீங்களா, அது நேற்று. காரணம், புதன் என்பது காற்று பூதம், இடத்துக்கு தகுந்த போல் மாறிக்கொண்டே. ஊட்டி கொண்டே விட்டால் ஊட்டியில் அவன் 10 நாள் இருக்கிறான், இவங்க 2 நாள் தான் இருப்பாங்க. அடுத்து ஜிம்லா போலாங்கிற எண்ணம் வரும். இதுக்கெல்லாம் காரணம் புதனுடைய சக்தி. இதை புரிந்து கொண்டு அதனால் உங்களுடைய இவர்களுக்கு என்ன பிடிக்கிறது என்று இவர்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம், புதுமையான இடம், புதுமையான சூழல், இப்படிப்பட்ட தொழில்களை நீங்கள் அமைத்து கொண்டால் மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் புது புது சூழல்கள் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தொழில்கள், கம்பெனியில் நீங்கள் ஓரிடத்திலிருந்து வேலை செய்யாமல் டிராவலிலே இருக்கக்கூடிய தொழில்கள், இதையெல்லாம் தேர்ந்தெடுக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கை மாபெரும் வெற்றியாக இருக்கும். உங்களுடைய வெற்றி உறுதியாக இருக்கும் என்று சொல்லி புதன் ஆதிக்கர்கள் வெற்றியடைய எல்லாம் உள்ள பராசக்தி அருள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.